கடவுள் நம்மளை ஒரு காட்சி பொருளாக ஆக்க விரும்புகிறார். கடவுள் வந்து ஆபிரகாம் எதுக்கு ஆசீர்வதிச்சார்? ஒரு காட்சி பொருள். உலகமே பார், என்ன நம்புற மனுஷன் இப்படி தான் இருப்பான். ஆடு மாடுகளுடைய வெள்ளியும் பொன்னையும் உள்ள சீமானா இருப்பான், இப்படி தான் இருப்பான் அவன். என்ன நம்புறவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்றத உலகத்துக்கு காட்சி பொருளை காமிக்கிறார். யாக்கோபு மாமனார் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விடலான்னு பார்க்குறான். இருபது வருஷம் வேலை செஞ்சு ஒரு நயா பைசா இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறான் மாமனார். அப்படிப்பட்ட ஒரு திருட்டு மாமனார்கிட்ட இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வரணும்னா கடவுள் அவனை சக்ஸஸ்ஃபுல் ஆக்குறாரு பாருங்க. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, கடவுள் காட்சி பொருளாய் வைக்க விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் முன்னாலும் நம்ம ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்து உன்னதமான ஒரு ஸ்தானத்தில் வைத்து எல்லாரும் பார், ஒரு சாதாரண மனுஷனை எடுத்து, ஒரு பாவியை எடுத்து, ஒரு அக்கிரமக்காரனை எடுத்து, ஒண்ணுமில்லாதவனை எடுத்து, ஒன்றத்துக்கு உதவாதவன் எடுத்து எப்படி நான் மாற்றி இருக்கிறேன் பார், தோல்வியில் உள்ளவனை எடுத்து எப்படி வெற்றிகரமாக மாற்றி இருக்கிறேன் பார் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காகவே அவர் அற்புதங்களை நமக்கு அவர் செய்கிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. மலையின் மேல் வைக்கப்பட்ட பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்க மறைஞ்சிருக்க கூடாதுங்க. ஒளி விட்டு பிரகாசிக்கிற, எல்லாரும் நோக்கி பார்க்கிற, ஜொலிக்கிற ஒரு பட்டணமாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.